Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from Zen Tech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku Machine, stone chakki machine and iron machine and also all types of wood processing and floor machineries and agriculture machineries and bakery machineries. இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இதை நான் வந்து ஷார்ட்டாக பண்ணியிருக்கேன், இருந்தாலும் இதுலேயும் நான் வீடியோவும் போடுறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்பெனி நம்ம zentech பேரை சொல்லி நிறைய பேர் இந்தியாவில் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. உலகத்தில் ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் இந்தியாவில் நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா, நம்ம கம்பெனிக்கு டீலரே கிடையாது. There is no dealer for Zen Tech Engineering till now. 2-3 பேர் வந்து வாங்கி வித்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் சரியாக மெஷின் வாங்குறதில்ல. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நம்ம கம்பெனி பேரில் அவங்களும் விற்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. Maybe they are also selling with brand of Zen Tech Engineering, we don't know. But நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஏமாந்துடாதீங்க. இந்த கொட்டேஷனில் நல்லா பார்த்துக்குங்க. நான் நல்லா 5 செகண்ட் காட்டுறேன். இந்த கொட்டேஷனில் zentech பேரை போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது இவங்க நம்மக்கிட்ட மிஷின் வாங்க மாட்டாங்க, வேறு பக்கம் மிஷின் வாங்கி கொடுத்துருவாங்க ஜென்டெக்குங்கிற பேரில். ஏன்னா 12.5 HPயில் நம்மக்கிட்ட மிஷினே கிடையாது. அப்புறம் RPM கண்ட்ரோலோட நான் மிஷினும் விற்கிறதில்ல, சரிங்களா? இப்போ இது வரைக்கும் 2 HP மிஷின்லாம் RPM கண்ட்ரோலில் விற்கல. இப்படி பார்த்துங்க ஏமாத்துறாங்க. அப்போ எப்படின்னா, நம்ம கம்பெனி பேரை வாடிக்கையாளர் போய் கேட்பாங்க, சார் எனக்கு zentech machine தான் வேணும்னு சொல்லிட்டு. அதுலேயும் முக்கியமாக அந்த PMFME ஸ்கீமில் வந்து இந்த வேறு ஸ்டேட்டில் நடக்கிற கூத்து பயங்கரமாக இருக்குது. இந்த prime minister formalisation of micro food enterprises இருக்குது பார்த்தீங்களா, பிரதம மந்திரி உணவு பதப்படுத்துதல் சிறு குறு தொழில் முறைப்படுத்தும் திட்டம். அதில் இப்போ லோன் கொடுக்குறாங்கல்ல, அதில் நிறைய பேர் கமிஷன் வாங்கிட்டு நிறைய இது பண்ணுறாங்க. அது அதர் ஸ்டேட்டில், தமிழ்நாட்டில் கூட அப்படி இல்லை. அதர் ஸ்டேட்டில் நான் நிறைய பேர் பார்க்குறேன். என்கிட்ட நிறைய பேர் கூப்பிடுவாங்க, ஆனால் மெஷின் வாங்க மாட்டாங்க. கடைசியில் வந்து இந்த கூத்து தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் மெஷின் வாங்கினவர் கஷ்டப்படுறாரு. இப்போ கேட்டால் எனக்கு அவர் கூப்பிட்ட உடனே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. சார் உங்ககிட்ட தான் நான் மிஷின் வாங்கினேன், உங்கள் பேரில் தான் மிஷின் வாங்கினேன் அப்படின்ட்டு. எப்பா அப்புறம் மிஷின் அனுப்ப சொன்னால் அது அவரோட மிஷின் கிடையாது, அதாவது நம்ம மிஷின் கிடையாது, அது வேற பக்கம் மிஷின் வாங்கினது, அது zentech machine கிடையாது. இப்போ தான் வந்து ஆணி நிறைய நிறைய கொட்டேஷன் இருக்குது. நான் இதை போடக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ வந்து தேவையில்லாத வந்து நம்மளுடைய வாடிக்கையாளரே பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் இந்த வீடியோ போடுறேன். அதனால் தயவு செஞ்சு நமக்கு டீலர்லாம் இல்லை, மிஷின் வேணால் நீங்கள் நேரடியாக வாங்க. நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தரமான மிஷின் ஜென்டெக்கில் கிடைக்கும். நமக்கு டீலரே கிடையாது. ஒருத்தர் 2 பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அவங்களும் இப்போல்லாம் சரியாக பண்ணலை. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களான்னு தெரியல. One or two people they have done, but they now they doing not well. They not purchasing Zen Tech machine. Why? Because of they maybe they are also dealing in the name of Zen Tech Engineering, but they are dealing other non-quality machine. So be careful, be aware, be aware. Because of Fooling people, lots of people available, but you want to aware. நிறைய பேர் உங்களை வந்து ஏமாத்துறவங்க இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. நீங்கள் ஜென்டெக்கில் மிஷின் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. இதை மறுபடியும் காட்டுறேன். I am showing. So this is not our original quotation, this is another company quotation, but they are also not dealing with Zen Tech Engineering. இது வேற கம்பெனியோட கொட்டேஷன். அவங்க நம்ம கம்பெனிலேருந்து மெஷின் வாங்குறது கிடையாது. ஏன்னா நமக்கு டீலரே கிடையாது. அதனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு குவாலிட்டியான மெஷின் வேணும்னா zentech வாங்க. If you need 100% quality machine, come to Zentech. Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழிலல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழிலல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். நன்றி, நன்றி, நன்றி.